கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்றிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் எழுபத்தி ஒன்றை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன் என்றால் என்ன அர்த்தம்? ஆண்டவருடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்வதற்கு முன்பதாக, ஆண்டவருடைய வார்த்தை சங்கீதக்காரனுக்கு கிடைப்பதற்கு முன்பதாக அவன் உபத்திரவப்பட்டான். எப்பொழுது வேத புத்தகம், எப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை, வேத வசனங்கள் ஒரு மனிதனுக்குள்ளே வந்து அவன் அதை கற்றுக்கொண்டு கை கொள்ளுகிறானோ, அப்பொழுது அவன் வாழ்க்கையிலே உபத்திரவங்கள் மாறும். உபத்திரவப்பட்டு கொண்டிருக்கிற சகோதரனே, உபத்திரவத்தில் வேதனையோடு இருக்கிற சகோதரியே, பைபிள் வசனங்கள் உன் உபத்திரவத்தை மாற்றும். வேத வார்த்தைகள் உன் உபத்திரவத்தை மாற்றும். ஏனென்றால் வேத வசனங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. வேத வசனங்கள் தேவனிடத்திலிருந்து, ஆண்டவரிடத்திலிருந்து வந்தவை. மற்ற புத்தகங்கள் எல்லாம் மனிதர்களால் எழுதப்பட்டவை. வேத வசனங்கள், பைபிள் தேவனால் தேவ மனிதர்களுக்கு ஏவப்பட்டு எழுதப்பட்டது. எனவே உபத்திரவம் உன்னிலிருந்து நீங்க வேண்டுமானால், உபத்திரவத்திலிருந்து நீ விடுதலை பெற வேண்டுமானால், ஆண்டவரிடத்துல வந்து அவருடைய வார்த்தைகளை கற்றுக்கொண்டு கை கொள்வாய் ஆனால் உன் வாழ்வு மாறும், உபத்திரவம் மாறும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்றைக்கு சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில் அவன் சந்தித்த உபத்திரவங்களை உம்முடைய வார்த்தைகள் மாற்றி மகிழ்ச்சியை கொடுத்ததை போல, இன்றைக்கும் யார் யார் உபத்திரவத்திலே சிக்கி தவிக்கிறார்களோ அவர்கள் வாழ்வின் உபத்திரவங்களை மாற்றும்படியாய் உம்முடைய வார்த்தைகளை அவர்கள் கற்றுக்கொண்டு கை கொள்ளும்படி அவர்கள் இருதயத்தை ஏவியருளும்படியாக ஜெபிக்கிறோம். உபத்திரவப்படுகிற மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, இயேசுவினுடைய வார்த்தைகள் வேத புத்தகத்தில் இருக்கிறது, பைபிளில் இருக்கிறது. அதை கற்றுக்கொண்டு கை கொண்டு நடந்து பாருங்கள். உங்கள் வாழ்வு மாறும், உங்கள் வாழ்வு செழிக்கும். உங்கள் உபத்திரவத்தை இந்த வேத வசனம் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.